ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் 38ஆம் ஆண்டு ஆடி திருவிழா, 6ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா சீரும் சிறப்புமாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் MP பெருமதிப்பிற்குரிய திரு ச. ராஜேந்திரன் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தார். மேலும் இந்த திருவிழாவில் ஐயா வந்தது எங்களுக்கு எல்லாருக்குமே மிகுந்த சந்தோஷத்தையும் நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளித்தது. ஐயா அவர்கள் இந்த கோவில் எங்களுடைய பகுதியில் பங்கு கொண்டது எங்களுக்கு ஒரு மிகுந்த சந்தோஷத்தை அளித்தது. ஐயாவில் நேரில் எல்லாருமே பார்த்து அவர்களோட ஆசி வாங்கினது உண்மையிலேயே எங்கள் எல்லாருக்கும் பெரிய மன மகிழ்ச்சியை கொடுத்தது. ஐயாவுக்கு எங்கள் ஊர் நிர்வாகிகள் மற்றும் ஊர் மக்கள், பகுதி வாழ் மக்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து நன்றிகளையும் வணக்கங்களையும் நாங்கள் தெரிவித்தோம். ஐயா அவர்கள் அம்மா கிட்ட, அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கிட்ட அபிஷேகம், அர்ச்சனை அது எல்லாமே பார்த்தாங்க. மேலும் ஆரத்தி எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தீமிதி விழாவில் ஒரு சில நிமிடங்கள் இருந்து எங்களுக்கும் பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஐயா அவர்கள் இருந்தது, பங்கு கொண்டது. மேலும் பல தலைவர்கள், கட்சியை சேர்ந்தவர்கள், பொதுமக்கள்னு பல்லாயிரக்கணக்கானோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு இந்த நிகழ்ச்சியில் ஒரு பெரிய சந்தோஷத்தை அள்ளி கொடுத்தார்கள் அனைவருக்கும். பங்கு கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மேற்கு மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் MP பெருமதிப்பிற்குரிய திரு எஸ். ராஜேந்திரன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் அனைவர் சார்பாகவும்.